வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ளோசிங்கை போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி 50 100 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 320 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இன்னைக்கு எஃப்ஐஐஸ் வந்து நம்ம மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியாக தான் வந்து விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நம்ம மார்க்கெட்டில் பை பண்ணியிருக்காங்க. 5000 கோடி பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் இன்னைக்கு டேல டிஐஎஸ் இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் எஃப்ஐஐஸ் வெறும் 115 கோடி அளவுக்கான விற்பனை தான் வந்து பண்ணியிருக்காங்க. பெரிய அளவுக்கான விற்பனை எஃப்ஐஐஸ் கிட்ட இல்லை. மார்க்கெட்டும் ஓரளவு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ நேற்று எஃப்ஐஐஸ் பாசிட்டிவாக இருந்தாங்க, இன்னைக்கு கொஞ்சோண்டு விற்றுருக்காங்க. மேபி ஏதாச்சும் ட்ரெண்ட் ரிவர்சல் வருமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா அகெயின் இந்தியா அண்ட் யூஎஸோட டேரிஃப் பேச்சுவார்த்தை தொடங்க போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அகெயின் மறுபடியும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை ரெண்டு நாடுகளுக்கும் இடையில் நடக்க போகுது. ஸோ இதுலயாச்சும் ஒரு பாசிட்டிவ் அப்டேட் வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஆல்ரெடி 50% டேரிஃப் நம்ம மேலே போட்டோம். ஸோ நம்ம மார்க்கெட்டில் பெருசாக எந்த ஒரு இம்பேக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஏற்படலை. இதை பற்றி நம்ம கூட ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டேரிஃப் எல்லாம் சில மாதங்களுக்கு தான் ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்திட்டு, பட் அந்த ஒரு பாதிப்பு கூட நம்ம மார்க்கெட்டில் ஏற்படவே இல்லை. ஸோ வழக்கம் போல் திரும்ப எல்லாம் நார்மலுக்கு வரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பு. மேபி வரக்கூடிய ட்ரேட் டாக்கும் ஃபெயில் ஆச்சுனாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஒரு இம்பேக்ட் நம்ம மார்க்கெட்டில் இருக்காது. அகெயின் நார்மலுக்கு திரும்புங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் இடைப்பட்ட டைமில் பல ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணலாம். பட் இப்போதைக்கு அஃபெக்ட் பண்ணல, மேபி ஃப்யூச்சரில் அஃபெக்ட் பண்ணாலும் பரலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ பார்ப்போம், வரக்கூடிய சில வாரங்களில் இந்த ட்ரேட் டாக் வந்து போகும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ ரிலையன்ஸ் புதுசாக ஒரு சப்சிடரியை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்சிடரி. இந்த நிறுவனத்துக்கு கீழே என்ன பிஸ்னஸ் வரப்போகுது அப்படின்னா, ஸோ நம்ம ஆல்ரெடி இப்போ 2 நாளாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா டெய்லி வீடியோவில் இந்த விஷயம் இருந்துட்டு இருக்கு. அதுதான் டேட்டா சென்டர். ஸோ இந்த டேட்டா சென்டரோட ப்ராஜெக்ட், அது போக பார்த்தீங்கன்னா க்ளவுடு, ஏஐ போன்ற விஷயங்கள் இந்த ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸுக்கு கீழே வரும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் குழுமத்துக்கிட்ட இருந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ கூடவே கூகுளோடவும் வந்து ஒரு டைஅப் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸில் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறத. அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்ப டேட்டா சென்டர் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ இப்போது அதிகமாக பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டர் செய்திகள் வந்து கண்ணில் பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து நம்மளும் இந்த டேட்டா சென்டரை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போது கோல் இந்தியா, ஸோ கோலை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மைனிங் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போது டேட்டா சென்டர் வந்து ஆரம்பிக்க போகிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் எங்கன்னா, ஸோ இந்த டீகமிஷனான மைன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா சென்டரை அமைக்கிறதுக்கான பாசிபிலிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் முதற்கட்டமாக ஒரு நல்ல செய்தி, அதுவும் சம்மந்தமே இல்லாத ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து இறங்குறாங்க. ஸோ கவர்மெண்ட் பேக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஸோ நல்ல லாபம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இந்த கோல் இந்தியா பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நல்ல லாபம் பண்ணிட்டு இருக்கும்போதே அல்டர்னேட்டிவ் பிஸ்னஸை நோக்கி நகர்வது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நகர்வாக நான் பார்க்குறேன். பட் அது எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய மாதங்கள்லாம் வந்து நடக்க போகிறதில்ல. ஸோ இப்போ தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் இதற்கு எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படிங்கிறதே நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. எப்படியும் 3 வருடம் ஆகலாம், இல்லை ஒரு 5 வருடம் ஆகலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வேணாலும் லேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இந்த மாதிரியெல்லாம் நிறுவனங்கள் நகர்ந்து போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான அப்டேட் பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ எல்லா டேட்டா சென்டரில் இறங்குறாங்கன்ட்டு நம்மளும் டக்கு டக்குன்ட்டு வந்து முதலீடு பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மேபி இந்த பங்குகளில் திரும்ப நமக்கு ஏற்பட்டதுன்னா அந்த டைமில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கேப்சர் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ இப்போ பலரும் பார்த்தீங்கன்னா சிபியூ ஸ்டாக், அதாவது இந்த மைக்ரோ ப்ராசஸர் ஸ்டாக்கை பற்றி கேட்குறாங்க. ஸோ சிஜி பவர் நம்ம வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இதுக்கு முன்னாடி வந்திருந்தது. அதை பற்றி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான செய்திகள் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பங்குகளில் நம்ம இறங்குனா மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து நம்மளால் பார்க்க முடியுமே தவிர, ஆல்ரெடி எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனோம்னா ஒரு ரிட்டர்னும் வந்து கிடைக்காது. மாறா ரிஸ்க் தான் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஏறி உட்காருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கோல் இந்தியாவாக இருக்கட்டும், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி கன்சிடர் பண்ண ஒரு பங்குகள் தான். ஸோ திரும்ப இதில் ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு தொடர்ந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத ட்ராக் பண்ணிகிட்டே வரணுங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. எப்படியும் நீங்கள் பண்ணலைனாலும் கண்டிப்பாக நான் இந்த அப்டேட் உங்கள் கூட கொண்டு வருவேன். ஏன்னா ஆல்ரெடி நான் ஃபோக்கஸ் பண்ண பங்கு. ஸோ அதனால் டெஃபினட்டாக வந்து இந்த பங்குகள் பற்றியான அப்டேட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஜெரோதா அண்ட் இந்த ஏஞ்சல் ஒன் க்ரோ போன்ற ப்ரோக்கரேஜிலலாம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் இன்வெஸ்டர் வந்து குறைஞ்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும், அதாவது இந்த 4 ப்ரோக்கரேஜுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 7 லட்சம் ஆக்டிவ் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கையை விட்டு போயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து இன்னைக்கு டேல வந்து நமக்கு கிடச்சிருக்கு என்எஸ்சி கிட்ட இருந்து. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. ஸோ ஏஞ்சல் ஒன் அப்படியே பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் தான் இப்போ வரைக்கும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ தான் நம்ம ஊரில், நம்ம நாட்டில் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் பெரிய அளவுக்கு பூம் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டே தான் வந்து இருக்காங்க. மார்க்கெட்லேயும் பல இன்வெஸ்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் பெரிய அளவுக்கான ஒரு சம்பவமெல்லாம் எதுவும் ஏற்படலை. என்ன நடந்தாலும் மார்க்கெட்டில் ரெக்கவர் மட்டும்தான் நடந்திருக்கு. ஸோ பாஸ்டில் என்ன நடந்தது, ஹிஸ்ட்ரியை பார்த்துட்டு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு தைரியத்தோட பலரும் பார்த்தீங்கன்னா முதலீடை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. பீக்கில் இருக்கிற ஸ்டாக் அது இதுன்னு எதையும் பார்க்காம முதலீடு உள்ள கொட்டிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த புரோக்கரேஜ் கம்பெனிஸ்க்கெல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு இம்பாக்ட் ஏற்படாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. பட் நமக்கு ஒரு பெட்டர் ப்ரைஸ் வந்ததுன்னா அப்போ வந்து இது ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ கிட்ட இருந்து எஸ்பிஐ வந்து எஸ்பிஐயோட டாப் அஃபீஷியல் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கார்ப்பரேட் பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து கடன் வாங்குறதுக்காக பேங்க்கை தேடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாண்ட் ஈல்டு பார்க்கும்போது தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால அகெயின் கார்ப்பரேட் வந்து பேங்க்கை நோக்கி வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வர மாட்டாங்க அப்படிங்கிறது சொன்னதும் இவங்க தான். ஸோ உடனே ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து கம்மி. அதே மாதிரி ஸோ கார்ப்பரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய கடனோட வட்டி விகிதம் பார்க்கும்போது ரொம்ப குறைவாக வந்திருக்கு. ஸோ இதனால் பேங்க்ஸ் தானாக முன் வந்து கார்ப்பரேட் லோன் புக்கை வந்து வித்துட்டும் இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், Union Bank and Bank of Baroda ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 40,000 கோடிக்கு மேலான கார்ப்பரேட் லோன் புக்கை வந்து விற்றுருந்தாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்க்கும்போது ஸோ நம்ம நாட்டில் பெரிய அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கக்கூடிய குரூப்ஸ் பற்றியான குரூப்போட ப்ராஃபிட்ஸை வந்து இந்த இடத்துல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம டாடா குழுமம், அடுத்தது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், இது ரெண்டை பற்றியும் இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மிச்சம் என்னென்ன குரூப் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்ப்போம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, அதனால் இதை நான் இன்னைக்கு டேயில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் முதலாவதாக பார்க்கும்போது நம்பர் 1 பொசிஷனில் கவர்மெண்ட்டோட கம்பெனிஸ் தான் வந்து இருக்குது. 71 கம்பெனிஸ் இருக்குது. இந்த 71 கம்பெனிஸும் சேர்ந்து எவ்வளோ வந்து சம்பாரிச்சிருக்காங்கன்னு பார்த்தா $64 பில்லியன் வந்து FY25ல ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. FY24 கூட கம்பேர் பண்ணும்போது இது சற்று குறைவான ஒரு அமௌண்ட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இவங்க இப்போ இந்த கம்பெனிஸ் எல்லாம் சேர்ந்து தான் நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. அதே சமயத்தில் டாடா சன்ஸ் இருக்காங்க. 14 கம்பெனிஸ் இருக்குது லிஸ்டட் கம்பெனிஸ். இதில் $11 பில்லியன் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து எர்ன் பண்ணியிருக்காங்க. 92,917 கோடி FY25ல மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க எர்ன் பண்ணியிருக்காங்க. 4,000 கோடி FY24 கூட கம்பேர் பண்ணும்போது அதிகமாக பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, 3 லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. 82,984 கோடி பார்க்கும்போது ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே லைனாக பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இதில் HDFC இருக்காங்க. ஸோ 77,711 கோடி, ICICI 58,000 கோடி, பஜாஜ் குரூப் 50,000 கோடின்ட்டு எல்லா பெரிய பெரிய குரூப்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன கம்பெனிஸ் அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை நம்ம இந்த இடத்துல வந்து பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வியூ ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, 79,000 கோடி FY25ல ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து LIC இருக்காங்க, 48,320 கோடியாக இருக்குது. அடுத்தது ONGC இருக்குது, 38,329 கோடி வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக ப்ராஃபிட் பண்ண நிறுவனங்கள் வரிசையில் நம்பர் 7 பொசிஷனை ONGC வந்து பிடிச்சிருக்கு. நம்பர் 9 பொசிஷனை கோல் இந்தியா வந்து பிடிச்சிருக்கு. ஸோ கோல் இந்தியா நம்ம இப்போ தான் டிஸ்கஸ் பண்ணி முடித்தோம். ஸோ அடுத்தது PFC இருக்குது, 10வது இடத்துல 30,000 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதில் பல கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா நான் ஓன் பண்ணுறேன். ஸோ பிஎஸ்யூ கம்பெனிஸை பற்றி நான் பெரிய அளவுக்கு தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் வந்துட்டுருக்கேன். ஸோ நான் சேனல் ஆரம்பித்த புதுசுலேருந்தே பல இடத்துல பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடச்சிது. ஸோ நல்ல ஒரு சீப்பான வேல்யூவேஷனில் வங்கி பங்குகளும் கிடச்சிது, ஓஎம்சி பங்குகள் கிடச்சிது. ஸோ அதே மாதிரி டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பிஎஃப்சி, ஆர்இசி போன்ற நிறுவனங்கள் எல்லாம் நமக்கு அந்த நேரத்தில் நல்லா அட்ராக்டிவாக வந்து கிடச்சிது. பவர் கிரிட்டை கூட நம்ம சொல்லலாம். இது போனஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ இதில் மோஸ்ட்டாக என்னென்ன வங்கி, என்னென்ன பங்குகள் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துருக்கு. ஸோ பாஸ் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கும்போது டாடா குரூப்போட கம்பெனிஸ் என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு லிஸ்ட் இருக்குது. இதில் டிசிஎஸ் 48,797 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது டாடா மோட்டார்ஸ் இருக்காங்க, 23,000 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது டாடா பவர் இருக்காங்க, 4,775 கோடி வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய கம்பெனிஸோட லிஸ்ட் இந்த இடத்துல இருக்குது. 14 கம்பெனிஸோட லிஸ்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் கம்பெனிஸாக டாடா குழுமத்தில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ மேஜராக ரிலையன்ஸ் ஒரு 80,000 கோடி நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க, அதிக அளவு லாபம் ஈட்டும் நிறுவனமாக. ஸோ அடுத்தது ஜியோ ஃபினான்சியல் இருக்காங்க, ஒரு 1,600 கோடி. ஜஸ்ட் டயல் ஒரு 584 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது HDFC group, இங்கே HDFC bank 73,440 கோடி ப்ராஃபிட்டாக பண்ணியிருக்காங்க. இதே HDFC AMC பார்க்கும்போது 2,460 கோடி, லைஃப் இன்சூரன்ஸ் பார்க்கும்போது ஒரு 1,800 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ICICI bank ஒரு 54,000 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. லம்பார்ட் இன்சூரன்ஸ் பார்க்கும்போது 2,500 கோடி, ப்ருடென்ஷியல் பார்க்கும்போது ஒரு 1,186 கோடி ப்ராஃபிட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது பஜாஜோட ஃபினான்ஸ், அடுத்தது பஜாஜ் ஆட்டோ குமுலேட்டிவாக போட்டிருக்காங்க. இதில் பஜாஜ் ஃபின்சர்வ் அண்ட் பஜாஜ் ஃபினான்ஸ் பார்க்கும்போது ரெண்டுமே பெரிய அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து Bajaj auto, Bajaj holding, Bajaj housing finance போன்ற நிறுவனங்களோட பர்ஃபார்மன்ஸையும் இந்த இடத்துல லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் பல கம்பெனிஸ் இருக்குது, பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பாரதி ஏர்டெல்லோடது இருக்குது. ஸோ இங்கே ஒரு 3 கம்பெனிஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி அதானி குரூப்போட சில கம்பெனிஸ் வந்துருக்கு. 8வது பொசிஷனில் இந்த குரூப் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் ஏசிசி பார்க்கும்போது இதுதான் வந்து ரீசெண்டாக நான் ஃபோக்கஸ் பண்ண பங்கு. பட் இதுவும் லாங் டேர்ம் இல்லை, ஒரு மிட் டேர்முக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். 2,400 கோடி FY25ல ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஆதித்யா பிர்லா குரூப், இதில் ஹிண்டால்கோ பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா லாபத்தை சம்பாரிச்ச ஒரு நிறுவனமாக இருக்குது. அடுத்தது கிராசிம் இருக்குது, அல்ட்ராடெக் இருக்குது, ஏபி கேபிட்டல் இருக்குது, ஆதித்யா பிர்லா சன்லைஃப் AMC இருக்குது. ஸோ இதில் இந்த ஏபி கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக வந்து நான் ஃபோக்கஸ் பண்ண ஒரு நிறுவனமாக இருக்குது இந்த ஏபி குரூப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வேதாந்தா அந்த இந்துஸ்தான் ஜிங்க் இது ரெண்டுமே சேர்த்து ஒரு 30,000 கோடிக்கு மேலே ப்ராஃபிட்டாக பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ மோஸ்ட்டாக எல்லாமே வந்து ஒரு தரமான கம்பெனிஸ் தான் இந்த லிஸ்ட்டில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ பிஎஸ்யூ கம்பெனிஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, மற்ற குரூப் கம்பெனிஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு ஓவர் வியூ இந்த செய்தி மூலியமா நம்ம நண்பர்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஸோ அடுத்தது இந்தியன் ஹவுஸ் ஹோல்டோட குவார்டர்லி ஸ்பெண்டிங் பார்க்கும்போது ஒரு 33% இந்த 25ல ரைஸ் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. 56,000 ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹவுஸ் ஹோல்ட் ஸ்பெண்டிங்கை வந்து ஒரு குவார்ட்டருக்கு பண்ணுறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெண்டிங் உயர்ந்துட்டு இருக்கிறத வந்து டெஃபினட்டாக வந்து நான் ஒத்துக்குவேன். ஸோ கொஞ்சோண்டு பார்க்கும்போது இந்த வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்குறது, அப்புறம் மற்ற பொருட்கள் வாங்குறதுல செலவு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக பண்ணுறோம். ஸோ அது கொஞ்சம் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. குறிப்பாக இந்த எஃப்எம்சிஜி ப்ராடக்டோட விலை வந்து உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கூடவே காய்கறிகளோட விலை அப்படின்னு பார்க்கும்போது அன்ஸ்டெபிலிட்டியாக தான் இருக்குது. சில நாட்கள் கொஞ்சம் குறைவாகவும் சில நாட்கள் கொஞ்சம் அதிகமாகவும் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ இந்த இடம் பெரிய ஒரு பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துமான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. மோஸ்ட்டாக நம்மளுடைய சேலரியிலிருந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் எந்த இடம் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் பண்ணுவீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் வந்து ஸ்பெண்டிங் பண்ணுறேன். ஸோ என்ன இந்த மாதிரி ஸ்பெண்ட் ஆகுது, அதிகமாக செலவு பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து கொஞ்சம் கடன் வந்து அதிகமாக கட்டுறேன். ஸோ என்னோடய சம்பளத்தில் கடன் வந்து ஒரு போர்ஷனாக போகுதே தவிர இந்த எஃப்எம்சிஜி அதிலலாம் பெரிய ஒரு அளவுக்கு செலவு அப்படிங்கிறது இல்லை. ரெண்ட் அப்படிங்கிறது எனக்கு வந்து இல்லை. பட் பலரும் பார்த்தீங்கன்னா ரெண்ட்டை வந்து அதிகமாக பே பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை நம்ம ஊரில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பலரும் ரெண்ட்டுக்கு இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு முக்கிய செலவாக வந்து இருக்கும். கூடவே கடன் வாங்கினது ஒரு செலவாக இருக்கும். ஸோ ஒரு நல்லது ஒரு கெட்டது அப்படின்ட்டு நம்ம வெளியே போவோம். ஸோ இங்கேருந்து ரொம்ப அவுட் ஆஃப் டவுனுக்கு போகும்போது அப்போ கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நான் ரீசெண்டாக கூட ஒரு இப்போ போன வாரம் பார்க்கும்போது வெளியே போயிட்டு வந்தேன். அதுக்கே பார்த்தீங்கன்னா நல்ல செலவு பார்த்தீங்கன்னா ஆகிப்போச்சு. ஒரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் போட்டிருக்க மாட்டேன். ஒரு வீடியோ போடுவேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 வீடியோ போட்டிருப்பேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டதுக்கான காரணமும் அதான், வெளியே போயிட்டு ரொம்ப டயர்டும் ஆகிப்போச்சு. ஸோ அது ஒரு மெயின் ரீசன். பட் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத விட மற்ற இடத்துல தான் செலவு அதிகமாகுது அப்படிங்கிறது நான் வந்து குறித்து வச்ச ஒரு விஷயத்துலேருந்து இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். பல பேருக்கு வந்து கடனே இல்லாமல் இருப்பாங்க. ஸோ நல்லது தான். கடனே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு செலவு இந்த 56,000 கூட ஒரு குவார்ட்டருக்கு ஆகுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். நம்ம ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொருத்தவங்களுடைய குடும்பத்தை பொறுத்து செலவுகள் அப்படிங்கிறது மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ அதனால் எந்த இடத்துல உங்களுடைய ஸ்பெண்டிங் அதிகமாக போகுது, அதை எப்படி டைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளானை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணிங்கன்னா எனக்கும் சரி மற்ற நண்பர்களுக்கும் சரி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்தது ஆரக்கிள் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இன்னைக்கு ஆரக்கிளை எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். 40% பார்த்தீங்கன்னா இந்த பங்கு இன்னைக்கு டேல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு நம்பர் தான், பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் எதுக்கு இந்த ஸ்டாக் இந்த அளவுக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்குன்னு பார்த்தா, ஸோ இந்த குவார்ட்டரில் பல மல்டி பில்லியன் டாலர் டீலை வந்து புக் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அடுத்து வரக்கூடிய சில மாதங்களில் இன்னும் பெரிய அளவுக்கான மல்டி பில்லியன் டாலர் கஸ்டமரை வந்து நாங்கள் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஆரக்கிள் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி ஸோ இதோட ஒரு ஒர்த் அப்படின்னு பார்க்கும்போது, ரெவன்யூ பார்க்கும்போது $500 பில்லியன் வந்து ரீச் பண்ணும், $500 பில்லியன் அளவுக்கு கஸ்டமர் குமிவாங்க அப்படின்ட்டு ஆரக்கிள் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு இது வந்து உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் பெரிய ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாக ஆரக்கிள் இன்னைக்கு டேயில் சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த வருஷத்தில் மட்டுமே ஆரக்கிள் அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரு $120, ஒரு $110 கிட்ட இருந்தது இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில். பட் இப்போ பார்க்கும்போது $350 கிட்ட பார்த்தீங்கன்னா $335 கிட்ட இந்த பங்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்க்கும்போது தெரியுது, ரவுண்ட் ஒரு 118 $120 கிட்ட இருந்திருக்கு ஏப்ரல் மாதத்தில். இப்போ பாருங்கள் எங்கே அளவுக்கான ஒரு ஏற்றத்தை இந்த பங்கு கொடுத்துருக்குன்ட்டு. ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஹைப் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு செய்தி வந்து பார்த்தோம். அது என்னன்னா ஓப்பன் ஏஐ, அடுத்தது ஆரக்கிள், ஸோ இன்னும் சில கம்பெனிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அளவுக்கான ஸ்டார்கேட் அப்படிங்கிற ஒரு மெகா ப்ராஜெக்டை வந்து பண்ண போகிறாங்க. அதோட வரத்த ஒரு $500 பில்லியன் அளவுக்கு இருக்கும். பெரிய அளவுக்கு கம்பெனி ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இப்போதைக்கு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸை பண்ணுறதுக்கான ஒரு மெயின் ரீசனாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ எது எப்படியோ இந்த பங்கெல்லாம் என் கையில் இல்லை. ஸோ அதனால் நம்ம இதை ஒரு செய்தியாக மட்டும் பார்த்துட்டு கடந்து போவோம். ஃப்யூச்சரில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.